வணக்கம் மக்களே, ஜடேஜாவை மட்டுமே வச்சு ஜெயிக்க முடியாது, இந்த ஸ்பின்னரையும் பிளேயிங் லெவன்ல சேர்த்தாதான் வின் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி விமர்சகர்கள் கூறி வராங்க. யார் அந்த ஸ்பின்னர் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இந்திய அணியோட பிளேயிங் லெவன்ல சுழல்பந்து வீச்சாளர் குல்தீப் யாதவை நிச்சயமா சேர்க்கணும் அப்படின்னு cricket விமர்சகர்கள் சுட்டி காட்டியிருக்காங்க. இங்கிலாந்து மண்ணில சுழல்பந்து வீச்சுக்கு அதிக ஒத்துழைப்பு இருக்காது அப்படின்னாலுமே அணியில ஒரு முழு நேர சுழல்பந்து வீச்சாளராவது இடம்பெற வேண்டிய அவசியம் இருக்கு. தற்போது இந்தியா டெஸ்ட் அணியில மூத்த வீரரா இருக்கக்கூடிய ரவீந்திர ஜடேஜா முக்கிய சுழல்பந்து வீச்சாளரா செயல்படுவாரு அப்படின்னு கருதப்படுது. ஆனா அவரு சுழல்பந்து வீச்சாளரா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவே இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அவர் ஒரு ஆல்ரவுண்டரா சிறந்த வீரரா இருந்தாலுமே வெறும் சுழல்பந்து வீச்சாளரா மட்டுமே பார்த்தா அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறது இல்ல. அதனால பந்து சுழல் வைக்கிற ஆற்றலுடைய குல்தீப் யாதவை பிளேயிங் லெவன்ல சேர்க்கணும் அப்படின்ற குரல் எழுந்திருக்கு. அதே சமயம் ரவீந்திர ஜடேஜாவையும் அணில இருந்து நீக்க முடியாது. அதனால ரெண்டு சுழல்பந்து வீச்சாளர்களா ரெண்டு பேரையுமே அணில சேர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இதனால கூடுதல் வேகபந்து வீச்சாளர்கள் யாராவது ஒருத்தரை நீக்க வேண்டிய அவசியமும் ஏற்பட்டிருக்கு. தற்போது இந்திய டெஸ்ட் அணியில நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் ஷர்துல் தாக்கூர் ஆகியோர் வேகபந்து வீச்சு ஆல்ரவுண்டர்களா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்திய ஏ அணிக்காக விளையாடி வராங்க. இதுல நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு அரை சதம் அடிச்சிருக்காரு. ஆனா ஷர்துல் தாக்கூர் பேட்டிங்ல பெருசா சோபிக்கல, அவருடைய பந்து வீச்சும் சரியா எடுபடல. அதனால ஷர்துல் தாக்கூருக்கு பதிலா குல்தீப் யாதவ இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில பிளேயிங் லெவன்ல சேர்க்கணும் அப்படின்ற கோரிக்கை எழுந்திருக்கு. அஸ்வின் மற்றும் ஜடேஜா ஆகியோர் ரெண்டு சுழல்பந்து வீச்சாளரா ஒன்றா இணைந்து இத்தனை காலமா இந்திய டெஸ்ட் அணியில இடம் பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனாலேயே குல்தீப் யாதவுக்கு டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடுற வாய்ப்பு அதிகமா கிடைக்கல. அவர் பெரும்பாலான டெஸ்ட் தொடர்கள்ல மாற்று சுழல்பந்து வீச்சாளரா வெளியே உட்கார வைக்கப்பட்டிருந்தாரு. அதனால அவருக்கு உரிய வாய்ப்பை இந்த முறை வழங்கணும் அப்படின்னு விமர்சகர்கள் சுட்டி காட்டியிருக்காங்க. தற்போது இந்திய ஏ அணி இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு இடையிலான அதிகாரப்பூர்வமற்ற டெஸ்ட் cricket போட்டியில ஆடி வந்துட்டு இருக்காங்க. இதுல முதல்ல பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸ்ல எண்பத்தி ஒன்பது புள்ளி மூணு ஓவர்கள்ல முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ரன்கள்ல ஆல் அவுட் ஆனாங்க. அதிகபட்சமா கே எல் ராகுல் நூத்தி பதினாறு ரன்கள் அடிச்சிருப்பாரு. இங்கிலாந்து தரப்புல கிறிஸ் வோக்ஸ் மூணு விக்கெட்ஸ் வீழ்த்தியிருந்தாரு. அதுக்கப்புறம் தன்னோட முதல் இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து லயன்ஸ் அணி ரெண்டாம் நாள்ல நாற்பத்தி ஆறு ஓவர்கள்ல மூணு விக்கெட் இழப்புக்கு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்த போது பெரிய போதிய வெளிச்சம் இல்ல அப்படின்ற காரணத்தினால ஆட்டத்தை அதோட முடிச்சுக்கிட்டாங்க. ஜார்டன் காஸ் முப்பத்தி ஓரு ரன்களுடனும் ஜேம்ஸ் ரவ் ரன் எதுவுமே இல்லாமையும் களத்துல இருந்தாங்க. இந்திய அணி தரப்புல அன்ஷுல் கம்போஜ், துஷார் தேஷ்பாண்டே, தனுஷ் கோட்டியான் இவங்கெல்லாம் ஒரு விக்கெட்ஸை கைப்பற்றியிருந்தாங்க. இந்த நிலையில மூன்றாம் நாள் ஆட்டத்துல தொடர்ந்து பேட்டிங் செய்த இங்கிலாந்து லயன்ஸ் அணி தன்னோட முதல் இன்னிங்ஸ்ல முன்னூத்தி இருபத்தி ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. இந்திய ஏ தரப்புல கலீல் அகமது நாலு விக்கெட்ஸை வீழ்த்தியிருந்தாரு. இதனை அடுத்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓரு ரன்கள் முன்னிலையில இந்திய அணி தன்னோட ரெண்டாவது இன்னிங்ஸை ஆடி வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.